மதிப்புக்குரிய அதிபர் அவர்களே, உப அதிபர்களே, பழைய மாணவர்களே, ஆசிரிய பெருந்தகைகளே, மாணவ தலைவர்களே, கல்லூரியின் மாணவர்களே மற்றும் இங்கு வருகை தந்துள்ள பெற்றோர்களே, பெரியோர்களே, யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பழைய மாணவன் என்ற முறையில் எனது கல்லூரியின் 126வது வருட நிறைவின் போது மாணவர்களினதும் மாணவர் தலைவர்களினதும் முன் உரையாற்றும் வாய்ப்பு கிடைத்தமையிட்டு நான் மனமகிழ்ச்சி அடைகின்றேன். இக்கல்லூரியில் படிக்கும் அரிய வாய்ப்பை எனக்கு அளித்த என் பெற்றோரை எனக்கு கல்வி கற்பித்த ஆசிரிய பெருமக்களையும் இத்தருணத்திலே அன்புடனும் பணிவுடனும் நினைவு கூறுகின்றேன். எனது மாணவர் பருவத்தை நினைத்து பார்க்கையில் அமைதியான சூழ்நிலையில் நான் கல்வி பயின்றது என் நினைவில் நிற்கின்றது. படிப்பிலே முழு கவனம் செலுத்துவதற்கு அச்சூழல் மிகவும் ஏதுவாக இருந்தது. ஆனால் இன்றைய மாணவ சமுதாயம் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கின்றது. பல இன்னல்களை, இழப்புகளை சந்தித்து மனதாலும் உடலாலும் காயப்பட்டு நிற்கும் மாணவ சமுதாயத்தின் முன் காலம் என்னை இந்நாட்டின் பிரதம நீதியரசராக நிற்க வைத்துள்ளது. உலக சரித்திரத்தை ஆராயும் இடத்து அது தன்னம்பிக்கை கொண்டிருந்த ஒரு சிலருடைய வரலாறு என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. பலவித துன்பங்களும் கொடுமைகளும் கூட மனித வர்க்கத்தை உயர்த்தவே பயன்பட்டன என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. கிரேக்க, ரோம சாம்ராஜ்யங்களின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும், போர்த்துகேய, டச்சு, பிரித்தானிய ஏகாதிபத்தியங்களும் அவற்றின் முடிவும், முதலாம் இரண்டாம் உலகமகா யுத்தங்களும், சித்திரவதை முகாம்கள், இடப்பெயர்வுகள் போன்ற பல கொடுமைகளுக்கு மத்தியிலும் மனித சமுதாயம் இன்னமும் வாழ்ந்து கொண்டும் வளர்ந்து கொண்டும் தான் இருக்கின்றது. இந்த அழிவுகள் இனிமேலும் வராமல் தடுக்க வல்லரசுகள் போராடுவதும் போட்டியிடுவதும், அதனாலேயே பல அழிவுகள் நிகழ்வதும் தொடர்ந்தும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. இதை சுருக்கமாக பெர்னார்ட் ஷோ என்பவர் இப்படி சொன்னார்: If the lessons of history teaches us anything, it is that nobody learns the lessons that history teaches us.
கிறிஸ்துக்கு முன் 266 கலிங்கத்தை வென்ற பின் அசோகன் நிறுவிய கல்வெட்டில் பின்வருமாறு குறிப்பிட்டிருந்தது. 1,50,000 பேர் கைதிகளாக்கப்பட்டனர், 1,00,000 பேர் கொல்லப்பட்டார்கள், அதைவிட பன்மடங்கானவர்கள் இறந்து போனார்கள். போர் வெற்றி கொண்ட சாளுக்கிய மன்னன் அசோகன் கலிங்கத்தை வெற்றி கொண்ட பின் இதுவல்ல வெற்றி, தண்டனையை விட மன்னிப்பே மேலானது என்று இப்போதுதான் நான் உணர்கிறேன் என்றான். நமக்கு தீமை செய்த ஒருவரை எத்தனை முறை நாம் மன்னிக்க வேண்டும் என்று இயேசுநாதரிடம் அவரின் சீடர்கள் வினவிய போது இயேசுபிரான் சொன்னார், முடியுமானால் 525 தடவைகள் நீ மன்னித்துக்கொள். மகா அலெக்சாண்டர் பல நாடுகளை வெற்றி கொண்ட பின் இந்தியாவுக்குள் வந்தபோது அவனை எதிர்கொண்ட மன்னர்கள் அவனுக்கு அடிபணிந்தனர். அலெக்சாண்டருக்கு அடிபணிய மறுத்து அவனை எதிர்த்து போரிட்டு தோல்வியுற்று சிறைப்பட்டான் பொரோஸ் என்ற மன்னன். விலங்கிடப்பட்டு அலெக்சாண்டர் முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட அந்த பொரோஸை பார்த்து அலெக்சாண்டர் கேட்டார், உம்முடைய விருப்பம் என்ன என்று. நான் ஒரு அரசனைப் போல் நடத்தப்பட வேண்டும் என்றான் போரோஸ். நிச்சயமாக, ஆனால் உம்முடைய தனிப்பட்ட விருப்பம் என்ன என்று மீண்டும் கேட்டார் அலெக்சாண்டர். அதற்கு போரோஸ் சற்றும் தயங்காமல், நான் அரசனாகவே நடத்தப்பட வேண்டும் என்று சொன்னதில் எல்லாம் அடங்கியிருக்கிறது என்றான். தன் இருக்கையில் இருந்து எழுந்த அரசன் போரோஸ் மன்னனின் விலங்குகளை கழட்டி விட்டான். இன்று உண்மையான வீரத்தை கண்டேன் என்றான் போரோஸ். இவையெல்லாம் சரித்திரம் எமக்கு புகட்டும் பாடம். எல்லோரும் மற்றவர்களை மன்னிப்பதை நீங்கள் முதல் பாடமாக கற்றுக்கொள்ளுங்கள். அரசன் எவ்வழி குடிகளும் அவ்வழி என்பது சான்றோர் வாக்கு. அரசர்களும் தலைவர்களும் மற்றவர்களும் மாணவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். மாணவ தலைவர்களின் பொறுப்பும் அத்தகையதாகவே உள்ளது. இன்றைய மாணவ தலைவர்கள் நாளைய மக்கள் பிரதிநிதிகளாகலாம். இப்போதிருந்தே நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். பிறருக்கு நன்மை செய்பவன் தனக்கும் நன்மை தேடிக்கொள்ளுகின்றான். உண்மையாயிருக்க தைரியம் கொள்ளுங்கள், பின் எதற்கும் பொய் சொல்ல வேண்டி வராது. உடல் பலவீனத்தையோ மன பலவீனத்தையோ உண்டாக்கும் எதையும் அணுகாதீர்கள். தோல்வியைக் கண்டு ஒதுங்குபவர்களிடமிருந்து வெற்றி தானாகவே விலகிக் கொள்கின்றது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலானவர்கள் தவறானவற்றை செய்வதற்கு தயங்குவதில்லை. சரியானதை செய்ய விரும்புகின்றவர்கள் அச்சமுள்ளவர்களாக ஒதுங்கி போய்க் கொண்டிருக்கின்றார்கள்.
இன்றைய சமுதாயத்தின் பிரச்சனையே இதுதான். மாணவ தலைவர்களாக நீங்கள் இப்போதிருந்தே சரியானவற்றை செய்ய அச்சமற்றவர்களாக பழகிக்கொள்ள வேண்டும். உபநிடதம் மட்டும் இறைவனை அபி என்று அழைக்கின்றது. அபி என்றால் அச்சமற்றவர் என்று இறைவனை அழைக்கும் ஒரே வேத நூல் உபநிடதம் மட்டுமே. அச்சமற்ற நிலையே அறிவின் முதிர்ச்சி. நன்மை செய்து கொண்டிருப்பதுதான் வாழ்க்கை, மற்றவர்களுக்கு நன்மை செய்யாதிருப்பதுதான் மரணம் என்றார் சுவாமி விவேகானந்தர். மாணவ பருவத்தில் பிரம்மச்சரியம் இன்றியமையாதது என்கிறது இந்து மதம். மனம், வாக்கு, காயம் மூன்றையும் முழுநெறிப்படுத்தி வாழ்தலே பிரம்மச்சரியம். பிரம்மச்சாரி எப்பொழுதும் துக்கமடையான், அவனுக்கு சகலமும் கிட்டும் என்றார் பீஷ்ம பிதாமகர். உலகில் நடப்பவை அனைத்தும் நம் ஆன்மாவின் பிரதிபலிப்புகள். நமக்கு இரு வழிகள் தான் உண்டு. ஒன்று நன்மார்க்கம், மற்றொன்று துன்மார்க்கம். நன்மார்க்கத்தில் நீங்கள் ஒவ்வொருவரும் வாழ பழகிக் கொள்ளுங்கள். பிரச்சனைகளை சகித்துக் கொள்ளாமல் எதிர்கொண்டு சமாளியுங்கள். தன்னலமற்ற உயர்ந்த எண்ணங்களை வளர்த்து கொள்ளுங்கள். பொது நோக்குள்ள கனவுகளை காணுங்கள். அடுத்தவர் மகிழ்ச்சியில் முழு மனதோடு பங்கு கொள்ளுங்கள். அடுத்தவர் துன்பத்தில் துணை நில்லுங்கள். தகுதி இருந்தும் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பில்லாத மாணவர்களை ஊக்கப்படுத்துங்கள். போட்டிகளில் பொறாமை தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். காலம் தவறாமையை கடைப்பிடியுங்கள். பண்போடு உரையாடுங்கள். கடுமையான வார்த்தைகள் தான் பலவீனத்தின் அடையாளம். நீங்கள் நேர்மையானவர் என்று அறிந்தால் எவரும் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். மாணவர்கள் தங்கள் பிரச்சனைகளை தயங்காமல் வெளிப்படுத்த நேசத்துடன் பழக வேண்டும். எது நடந்தாலும் பிடிவாதமாக நல்லதையே நினைத்து நல்லதையே செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்வு நிச்சயமாக வளம் பெறும். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகவே நீயாகின்றாய் என்றார் சுவாமி விவேகானந்தர். எனக்கு தெரிந்த ஒரு சம்பவத்தை இங்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தன் தந்தையுடன் சந்தைக்கு சென்ற சிறுவன் அடிமை வியாபாரத்தை கண்டான். தந்தையை பார்த்து என்னப்பா இது என்று கேட்கின்றான். இதுதான் அடிமை வியாபாரம் என்று அதை விளக்குகின்றார் தந்தை. மனிதன் மனிதனை விலை பேசி விற்கும் கொடுமையைக் கண்ட சிறுவன், அப்பா இந்த கொடுமையை நிறுத்த முடியாதா என்று கேட்கின்றான். தந்தை சொல்கின்றார், இந்த நாட்டின் ஜனாதிபதியால் தான் முடியும் என்று.
அப்படியானால் நான் இந்த நாட்டின் ஜனாதிபதி ஆவேன் என்று சொல்கின்றான் அந்த சிறுவன். அந்த சிறுவன் தான் கருப்பினத்தவருக்கு விடுதலை அளித்த ஐக்கிய அமெரிக்காவின் 16வது ஜனாதிபதி ஏப்ரஹாம் லிங்கன் ஆவான். மகாத்மா காந்தியின் சுயசரிதையான சத்திய சோதனையால் ஈர்க்கப்பட்டு அது காட்டிய பாதையை பின்பற்றியதால் தங்கள் சமுதாயத்துக்கு தலைவன் ஆனார்கள் மார்ட்டின் லூதர் கிங் மற்றும் நெல்சன் மண்டேலா போன்றோர். ஜவஹர்லால் நேருவிடம் அவரது இலங்கை விஜயத்தின் நினைவுகள் என்ன என்று ஒரு நிருபர் கேட்டபோது அவர் சொன்னார், நான் யாழ்ப்பாணத்தில் காரில் சென்று கொண்டிருந்த போது பாடசாலை மாணவர்கள் என்னை பார்ப்பதற்காக நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுடன் அளவலாவ நான் காரை விட்டு இறங்கிய போது ஒரு மாணவன் என் முன்னால் வந்து, நான் ஒருபோதும் வீரத்தை இழந்துவிடக்கூடாது என்று சொன்னார். என்னால் அதை மறக்க முடியவில்லை. அந்த மாணவர் இப்போது எப்படி இருக்கிறார் என்று அறிய ஆவலாக இருக்கின்றேன் என்று அவர் கூறினார். அவருக்கு தெரியாது, அந்த மாணவன் தான் பிற்காலத்தில் சட்டத்துறையில் புகழ்பெற்ற ஒரு இராணி வழக்கறிஞராக விளங்கினார் என்று. ஏப்ரஹாம் லிங்கன் தன் மகன் பள்ளிக்கு சென்ற நாள் முதல் நாளான அன்று உலகத்துக்கு ஒரு கடிதம் எழுதினார். A Letter to the World என்ற கடிதம் மிக பிரசித்தி பெற்றது. அதில் அவர் குறிப்பிடுகின்றார், உலகமே, இன்று என் மகன் முதன் முதலாக பாடசாலைக்கு போகின்றான். அவனுக்கு மென்மையான சில பாடங்களை நீ சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த உலகில் வாழ்வதற்கு நம்பிக்கையும் அன்பும் தைரியமும் தேவை என்று சொல்லிக் கொடு. ஏமாற்றி அடையும் வெற்றியை விட நேர்மையாக தோற்பது கௌரவமானது என்று என் மகனுக்கு சொல்லிக் கொடு. அவனது மனதையும் ஆன்மாவையும் எக்காரணம் கொண்டும் விலை பேச வேண்டாம் என்று சொல். பிறரை நையாண்டி செய்கின்றவர்கள் உண்மையில் கோழைகள். அவர்களை தோற்கடிப்பது எளிதானது என்பதை என்று என் மகனுக்கு சொல்லிக் கொடு. மற்றவர்கள் என்ன சொன்னாலும் தன் கருத்துக்கள் மீது நம்பிக்கை வைக்க கற்றுக்கொடு. கூட்டத்தின் பின்னால் போகாமல் இருக்கும் மனோபாவத்தை கற்றுக்கொடு. ஏப்ரஹாம் லிங்கனின் இந்த லெட்டர் டு the world என்ற இக்கடிதத்தை இங்குள்ள ஒவ்வொரு மாணவனும் படித்து பயன்பெற வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட வேண்டுகோள். மனித வாழ்வென்பது விஷம் நிறைந்த மரத்திற்கு சமம் என்பார்கள். இந்த மரத்திலே இரு விலை மதிக்க முடியாத கனிகள் உண்டு. ஒன்று பயனுள்ள நூல்களை படித்தல், மற்றொன்று நல்லவர்களின் நட்பு.
பலதரப்பட்ட கலாச்சாரங்களை இணைக்கும் பாலம் போன்றது தரமான நூல்கள். ஹோமரின் இலியாட் என்ற கிரேக்க காவியத்தை மகா அலெக்சாண்டர் தான் சென்றவிடமெல்லாம் கொண்டு சென்றான். இரவில் படுக்கும் போது கூட இந்த காவியத்தையும் தற்பாதுகாப்பிற்காக ஒரு குறுவாளையும் தன்னகத்தே வைத்திருப்பானாம். பயனுள்ள நூல்களை படிக்க கற்றுக்கொள்ளுங்கள். இப்போதெல்லாம் நூல்களை படிக்கும் வழக்கம் மிகவும் அரிதாகிக் கொண்டே வருகின்றது. மாணவர்களாகிய நீங்கள் பொது அறிவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். இலக்கியம், சரித்திரம், அரசியல், ஆன்மீகம், விஞ்ஞானம் போன்ற இன்னோரென்னவற்றை தெரிந்திருத்தல் உங்களுக்கு மிகவும் அவசியமானது. இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்த ஆதிவாசிகளிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டியவை எவ்வளவோ இருக்கின்றது. மற்றொன்று, மாணவர்களை நெறிப்படுத்தலில் ஆசிரியர்களின் பங்கு மிக மிக முக்கியமானது. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்ற நிலைக்கு ஆசிரியர்களை உயர்த்தி இருப்பது நம் கலாசாரத்தின் பெருமை. இந்துக்களுக்கு குரு சிஷ்ய உறவு மிக மிக விசேடமானது. இந்தியாவிலே சர்வபள்ளி என்ற ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு கோவில் பூசகரின் மகனாக பிறந்த ஒருவர் ஆசிரியராக கடமையாற்றினார். அவரது லாஜிக், தர்க்கவியல் என்று நான் நினைக்கின்றேன் தமிழிலே, லாஜிக் மற்றும் வேதாந்த விரிவுரைகளை கேட்பதற்கு வேறு வகுப்பு மாணவர்களும் அவரது வகுப்புக்கு வெளியே கூடிவிடுவார்களாம். அந்த ஆசிரியருக்கு இடமாற்றம் கிடைத்த போது மாணவர்கள் அவரை அலங்கரிக்கப்பட்ட தேரில் அமர்த்தி தாங்களே தேரை இழுத்துச் சென்று அவரை புகையிரத நிலையத்தில் இறக்கிவிட்டார்கள். அம்மாணவர்கள் அவ்வாசிரியர் மீது தமக்கிருந்த அன்பையும் மரியாதையையும் இச்செயல் மூலம் வெளிப்படுத்தினார்கள். பிற்காலத்தில் அந்த ஆசிரியர் இந்தியாவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அப்போது அந்த ஆசிரியரிடம் ஒருவர் கேட்டார், இப்படி நடக்கும் என்று நினைத்தீர்களா என்று. அந்த ஆசிரியர் சொன்னார், என் கனவில் கூட நான் ஆசைப்பட்டதில்லை, ஆசிரிய தொழிலை முழு மனத்தோடு நிறைவேற்றினேன், அவ்வளவுதான். ஆசிரிய மாணவ உறவு எப்படி இருக்கும், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் பலன் கருதாமல் கடமையாற்றுகின்றவர்களுக்கு அதற்குரிய வெகுமதியை காலம் கொடுக்க தவறுவதில்லை என்பதற்கும் இது நல்லதொரு உதாரணம். ஆசிரியராக இருந்து பாரதத்தின் ஜனாதிபதி ஆனவர் டாக்டர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன் என்பவர். எது செய்தாலும் ஈடுபாட்டுடன் காரியமாற்றுவதில் சிறப்பை பற்றி பகவத்கீதையிலே சிரத்தை டெடிகேஷன் என்ற அதிகாரத்திலே கூறப்படுகின்றது.
நன்றாக பகவத்கீதையை படியுங்கள், அது உங்கள் வாழ்வை நிச்சயமாக வளமூட்டும். ஆசிரிய மாணவர்களின் உறவின் சிறப்பை விளக்கும் இன்னுமொரு நிகழ்ச்சியை சரித்திரம் நமக்கு காட்டுகின்றது. அதையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பாரதத்தில் பீமாராவ் ராம்ஜி என்ற ஹரிஜன மாணவன் மீது மிகுந்த அன்பும் அக்கறையும் காட்டினார் பிராமண குலத்தைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர். தீண்டாமை தலைவிரித்தாடிய அந்த காலகட்டத்திலே தன் மீது அன்பு செலுத்திய அந்த ஆசிரியரின் பெயரை தானும் வைத்துக் கொண்டான் அன்பு காரணமாக அந்த மாணவன். பிற்காலத்திலே அவனது இயற்பெயர் மறைந்து அந்த ஆசிரியரின் பெயராலேயே அவன் அழைக்கப்பட்டான். அந்த மாணவன்தான் இந்திய யாப்பை பிற்காலத்தில் எழுதிய புகழ் மிக்கவரான டாக்டர் அம்பேத்கர் என்பவர். இந்தியாவின் அரசியல் அமைப்பை முதன் முதலாக எழுதியவர் டாக்டர் அம்பேத்கர். மகா அலெக்சாண்டர் சொன்னார், பயனுள்ள முறையில் வாழ்வதெப்படி என்று எனக்கு கற்றுத்தந்த ஆசிரியர் அரிஸ்டோட்டலை எனக்கு உயிர் கொடுத்த என் தந்தைக்கு சமமாக நேசிக்கின்றேன் என்று. I am ready to undergo 100,000 rebirths to train up a single man என்றார் சுவாமி விவேகானந்தர். எனவே ஒன்றை கற்றுக்கொள்ள பழகிக் கொள்ளுங்கள். சோதனையும் தோல்வியும் நல் ஆசிரியர்கள். வரலாற்றில் எல்லோருக்கும் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதை உலகத்தில் உள்ளவர்களை படிக்க வைப்பது நம் கையில் தான் உள்ளது என்றார் டாக்டர் அப்துல் கலாம். உலகத் தலைவர்கள், ஆன்மீகவாதிகள், இலக்கிய கர்த்தாக்கள், விளையாட்டு வீரர்களின் வாழ்க்கை வரலாற்றுகளை நன்றாக படியுங்கள். அவர்கள் உயர்நிலைக்கு வருவதற்கு கடந்து வந்த பாதை எவ்வளவு கரடு முரடானது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஒரு மனிதனையோ நாட்டையோ வெளியிலிருந்து யாரும் இழிவுபடுத்த முடியாது. தாழ்வு நம் செயல்களாலேயே நமக்கு வருகின்றது. கால மாற்றமானது பல அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியது. அமெரிக்க ரஷ்ய பனிப்போர் முடிவுற்றதும், சீனாவில் மாணவர்களுக்கு இன்று ராமாயணம் மகாபாரதம் கற்றுக் கொடுக்க முயற்சிகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதும், ஜெர்மனியில் பெரும்பாலானோர் மரக்கறி உணவை விரும்பி உண்பதும், நாசாவில் நடராஜர் சிலை வைக்கப்பட்டிருப்பதும் ஆச்சரியமான விடயங்கள்தான். இன்னும் ஒரு விடயத்தையும் நான் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். மொழிகளிலே பாண்டித்தியம் பெற்றிருத்தல் ஒவ்வொரு மாணவனுக்கும் இன்றியமையாதது.
தமிழ்மொழி எமது தாய்மொழி. அதை போற்றி பாதுகாக்க வேண்டியது எம் எல்லோரினதும் கடமை. அதே சமயம் எமது சகோதர மொழியாகிய சிங்களத்தையும் நன்றாக கற்றெடுங்கள். இது மக்களிடையே கருத்துக்களை வெளியிடவும் புரிந்துணர்வை ஏற்படுத்தவும் மிகவும் உறுதுணையாக இருக்கும். நான் இந்த கல்லூரியின் உயர்தர மாணவனாக இருந்த காலத்தில் ஒரு பாடசாலை பரீட்சார்த்தியாக சிங்கள மொழியில் சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்தவன் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இதே இடத்தில் இதே ஹாலிலே தான் எனக்கு அந்த பரீட்சை நடந்தது. ஒரே ஒரு மாணவனாக நான் சிங்கள மொழியில் அந்த நேரத்திலே தோற்றியிருந்தேன். இன்று இந்த நாட்டின் உயர் பதவிகளில் உள்ள ஒவ்வொரு தமிழ் மகனும் மூன்று மொழிகளிலும் பாண்டித்தியம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நான் சொல்லி நீங்கள் அறிய வேண்டியதில்லை. நம்மை நாம் வெற்றி கொண்டால் மற்றவை தாமாகவே எம்மை தேடி வரும். அன்பு கொண்ட உள்ளம், ஆசையற்ற வாழ்க்கை, கோபமற்ற சாந்தம், பிறர் நலம் பேணும் பக்குவம் போன்ற பண்புகளை நன்றாக நீங்கள் வளர்த்து கொள்ளல் வேண்டும். விழிப்பதற்கே உறக்கம், வெல்வதற்கே தோல்வி, எழுவதற்கே வீழ்ச்சி என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் பெற்றோரையும் ஆசிரியர்களையும் பெருமைப்படுத்தும் வகையில் உங்கள் ஒவ்வொருவரினதும் வருங்காலம் மிளிர வேண்டும். உங்கள் அனைவரினதும் சொல், செயல், எண்ணம் ஒளிர்சேர் விளக்காக வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.